அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழையும் இறைவனுக்கு. நம்ம மாடியிலையும் இதையும் வளர்க்கலான்ட்டு நம்ம ஒன்று வ வரும்போது அந்த செடிகள் வந்து அது அந்த காய்ச்சி நம்மளுக்கு நிற்கும் போது தான் தெரியுதுங்க, நம்ம தோட்டத்துலேயும் மாடியிலையும் இதெல்லாம் வளரும் அப்படின்ட்டு. நான் வந்து சும்மா அலசி ஊற்றுனதுலேருந்து வந்த செடிகள் என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கேழ்வரகு வந்து நான் வந்து களைஞ்சி ஊற்றுனேன். இது சத்து மாவு அரைக்க. இங்கே பாருங்கள் கேழ்வரகு, இங்கே பாருங்கள் கொத்து கொத்தாக கருது இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம இது மாடியிலையும் வளரும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குங்க. இந்த இதில் போட்டேன் இந்த பாருங்க. நோம்பு நேரம் இல்லாட்டி வாயில் போட்டுருவேன் நோம்பு. இந்த பாருங்க, கருது நிறையா வச்சுருக்குங்க கேழ்வரகு கருது. இதுதாங்க கேழ்வரகு ஆற்று. பாருங்க, கரும்பு தொகை மாதிரியே இருக்குது, ஆனால் இது கேழ்வரகு. இன்னொன்று கம்பு பாருங்கள், எத்தனை கம்பு பூத்துருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலுமே பறிக்கிற மாதிரி இருக்காங்க. இந்த இருங்க, இதில் பூ கொட்டினோன்னா கம்பு வந்து பெருசானோன்னா நம்ம எடுத்து உதுத்துக்கிடலாம். இங்கே பாருங்க, மேலே இருக்கிறது பூ, உள்ளதே கம்பு வரும். இங்கே பாருங்க, கம்பு சத்து மாவுக்கு நான் அலசி ஊற்றுனதுலேருந்து வந்தது தாங்க. இரும் கரும்பு தட்டை மாதிரியே தான் இருக்குது, ஆனால் இது கம்பு. நாலு கருது இருக்குது கம்பு, நாலு கருது இருக்குது. மாடியிலையும் எல்லாம் தொட்டிலையும் வளர்க்கலாங்கிறது இதெல்லாம் ஒரு நம்மளுக்கும் ஒரு அறிவுறுத்தல் மாதிரி இருக்குது. நம்ம சும்மா கழுவி ஊற்றுனது தான், ஆனால் அது பாருங்க வந்துருச்சு. நம்ம வருதா வரலையான்னு நடணும்டா நான் யோசிப்போம். இது தன்னால் வந்ததுனால வரும். கேழ்வரகை பற்றியெல்லாம் எப்படி இருக்குன்னு. அது கருது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு கருதுக்கு மேலே இருக்குங்க. எப்படியும் காப்படி கேழ்வரகு வரும். காஞ்சி இதை நான் இது பண்ணி அடித்து புடச்சி எடுத்தா அரை கிலோ வரும். இந்த சேஞ்சிங் ரோஸ் பாருங்கள், ஒயிட்டு. அது இந்த இருங்க, இந்த ரோஸ் கரையில் பாருங்கள் ரோஸ் வருது. அப்படியே பதினோரு மணிக்கு அந்த ரோஸ் கலரில் பிங்க் ரோஸில் வந்துடும். இந்த இன்னொன்று மலர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். தெரியுதா? தெரியுதா என்னன்னு தெரியல. தெரியுது. ஆ பாருங்கள், ரோஜா மல்லி. ஒரு மல்லி எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள். பாருங்க, நம்மளும் மாடியில் வச்சா வருமோன்ட்டு நம்ம யோசிப்போம். இது தன்னால் ஊற்றுனதுலே வந்துருச்சு பார்த்தீங்களா. தக்காளி கொஞ்சம் பறிக்கிற மாதிரி இருக்குது, பறிச்சுக்கிற வேண்டியது தான். கொஞ்சந்தே இருக்குது. இங்கே பாருங்க, தக்காளி எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருக்கா தெரியலை. இப்போ தான் இழுத்து ஒரு செடியை கட்டினோன்னே எல்லாம் வெளியே தெரிகிறாங்க. காஞ்சி போனால் அந்த வெள்ளைப்பூச்சி வந்த இதெல்லாம் நான் எடுத்து எரிஞ்சிட்டேன். இது கேழ்வரகு. இதுவும் பாருங்கள், அந்த சோளத்தட்டை மாதிரி இருக்குது. கம்பு பார்த்தா கரும்புன்றதே நினப்பாங்க, அப்புறம் வந்து காய்ச்சதுக்கப்புறம் தான் தெரியும். பார்த்தீங்களா? நேற்று மல்லிகைப்பூ புருன்னு செஞ்சு விட்டு அதுக்கு அடிவரம் கொடுத்துருக்கேன். இது துளிர் கட்டி இந்த வெயிலுக்கு நல்லா பூப்பாங்க. முருங்கைக்காய் பாருங்கள், மாடியில் முருங்கை மரத்தில் பார்த்துருக்கீங்களா? அப்படி நல்லா சதக்காய்ங்க எல்லாமே பாருங்க. அந்த சைடெல்லாம் ஒரு ஆறு ஏழு தொங்குறாங்க. பாருங்க, இங்கிட்டு ஒரு பறிக்கிற மாதிரியே ஒரு அஞ்சாறு இருக்காங்க. புருன் பண்ணி விட்டு அந்த விதையில வந்த யாழ்ப்பாண முருங்கையும் பாருங்கள் புருன் பண்ணிட்டேன். இனிமேல் காய் வைக்கட்டும்ன்ட்டு புருன் பண்ணிட்டேன். கீரை ஒடிக்கக்கூடாது. இந்த இதில் ஸ்டார் பொருட்களை திருப்பி பூ வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு அறுவடை செஞ்சிட்டோம், திருப்பி பூ வச்சு வர்றாங்க. தண்ணி இல்லை அவ்வளோக்கு, கேனில் தண்ணி வரவே இல்லைங்க. போர் போட்டாத்தே வரும். ரொம்ப நான் வெத்தி எல்லா செடிக்கும் ஊற்றிட்டு போகணும். எப்போவுமே வரும். இன்றைக்கி வரக்கானா ஒரு ரெண்டு செடிக்குத்தான் ஊற்றிருக்கேன். என்ன பண்ணுறது, மாடியில் எதுவும் வரும் வராதுன்றெல்லாம் நினைக்க வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் தன்னால் வாரண்டியாக வந்துடுறாங்கங்க. பாருங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் என்றைக்கு நம்ம அவ்வளோ நல்லதுங்க கண்ணுக்கு. முடி கருமையாக வரும். இதெல்லாம் தானாக வந்தவங்க தான், நாம் எதுவும் இது பண்ணிக்கிறல. இங்கே பாருங்கள், இந்த சீனி கொய்யாவிலையும் வர்றாங்க பிஞ்சு சின்ன சின்னதாக வராங்க, பெருசாக ஆனாதான் தெரியுது. இது பட்டை கன்று, பிஞ்சு இலை. நல்லா பெரிய டப்பா தான் வச்சுட்டேன். இனிமேயாச்சும் இந்த வாட்ரு ஆப்பிள் காய்க்கிறாங்களா என்னன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, மருதாணியில் காயெல்லாம் பாருங்கள், பாருங்கள் வருதான்னு பார்ப்போம். இந்த இது வாடாமல்லி படர்ந்து போய் ஒரு சின்ன கன்று வாங்கியாந்து வச்சேன். சின்ன தொட்டியில் மண் தொட்டியில் இருந்துச்சு. அதை இதில் மாற்றிட்டேன். எல்லாம் புருன் பண்ணிவிட்டு வெறும் தூரும் கட்டையுமே வச்சுருக்கேன். துளுத்து வந்துடுவாங்க. பாரிஜாதம் அன்றைக்கி ஒன்று பூத்ததோடு இருக்காங்க. இந்த இதெல்லாம் உள்ளே கிடந்துச்சு, இன்றைக்கி தான் வெளியே இழுத்து வச்சேன். அதனால் இவங்க பூக்குறது வைக்கிறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. பாருங்க, மாடியில் நாம் கொண்டாந்து போ இதை போட்டாத்தேன் விளையும் அதை போட்டாத்தேன் விளையுன்னு இல்லை. விதைன்னு இருந்தால் மண்ணில் விழுந்துட்டா எப்படி முண்டி அடித்து வந்துடும். அதுதாங்க இயற்கை. சரிங்க, இங்கே பாருங்க கடுகு செடி. இதெல்லாம் மல்ச்சிங்காக நான் போட்டு விட்ருக்கேங்க. இந்த மல்லிகைப்பூக்கெல்லாம் மல்லிகைப்பூக்கு கூட வெயில் தான் வேணும், இதுக்கு தேவையில்லை, எடுத்து விட்டுறணும்னு இருக்கேன். இங்கே பாருங்க, அந்த ஜாதி பூ இப்படி சாஞ்சு கிடக்கு, எல்லாம் சரி பண்ணணும். பார்த்தீங்களா நம்மளோட இயற்கை தோட்டம், மாடி தோட்டம் இயற்கை. இங்கே பாருங்கள், கம்பு நாலு கருது நாலு கருதா நச்சுன்னு மாஷா அல்லாஹ் இருக்குது. நம்ம வந்து எதையுமே இந்த விதை போட்டாதே முளைக்குமோ அந்த மண்ணில், அந்த விதை போட்டாதே மண். நீங்கள் எங்கிட்டோ வீசிட்டு வந்தால் கூட அந்த மண்ணோட இது சத்து எல்லாம் இது இருந்துச்சுன்னா அதோட இது கவர்ந்து இழுத்து அதுக்கு எல்லாம் உயிர்த்தன்மையை கொடுத்து வந்துடுங்க. அதுதாங்க இயற்கை. சரிங்க, வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.